முரளி வராரு. வந்து அபி கிட்ட பேசுறாரு. இங்க பாரு, உனக்கு ராகவ் செட்டே ஆக மாட்டான், அவன்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமா வருது. நீங்க எதுக்கு தேவையில்லாம அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? என்னன்னா என் மேல உங்களுக்கு இவ்வளோ பாசமா, இந்த தங்கச்சி விட்டே கொடுக்க மாட்டீங்க, இந்த தங்கச்சி வாழ்க்கையை பத்தி ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னு அபி பேசுறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது. என்ன அண்ணன் கூப்பிடுற அப்படின்னு முரளி சொல்றாரு. ஆமா நீங்க எனக்கு அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது முரளிக்கு. இங்க பாருங்கன்னா அவர் என் மேல கோவப்படுவாரு, ஆனா வரும்போது மல்லிகைப்பூ அல்வா ரெண்டுமே வாங்கிட்டு வருவாரு, அப்பதான் என்ன அவர் சந்தோஷப்படுத்துவாரு அப்படின்னு சொல்றாங்க அபி. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. அவர் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. அப்படியே பாக்குறாரு. என்னது மல்லிகைப்பூ அல்வாவோட வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க அபி. கடுப்பாகுடா, நீ அப்படி வெறுப்பேத்தி அப்படி சாகுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. கண்டிப்பா நீங்க வேணா பாருங்க, வெயிட் பண்ணி, அவர் மல்லிகைப்பூ அல்வாவோட தான் வருவாரு. எங்க எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், ஏன்னா அவர் என்னோட புருஷன், என்னை திட்டுவாரு, உடனே கொஞ்சுவாரு, இதெல்லாம் எங்களுக்குள்ள நடக்கும். நீங்க என் வாழ்க்கையை பத்தி ரொம்ப அக்கறை எடுத்து கவலைப்படுறீங்கன்னா இனிமே அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. உங்க அஞ்சலியை போய் பாருங்க, அஞ்சலி அக்காவை நல்லா பாத்துக்கங்க, அவங்க மாசமா இருக்காங்க, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு முரளி. கோவமா வருது. என்ன இவ இப்படி பேசுறா, அதுவும் அவன் மல்லிகைப்பூ அல்வாவோட வருவானா, தாங்கவே முடியலையே, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. அபி நீ என்னோட அபி, நான் யாருக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா தானாவே பேசிட்டு இருக்காரு. அங்கேருந்து அபி சந்தோஷமா போறாங்க. போயிட்டு உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. முரளி யோசிக்கிறாரு, இப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, கண்டிப்பா நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து ராகவ் போறாரு ஆஃபீஸ்க்கு. போயிட்டு எப்பவும் போல ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. அங்கே லாவண்யாவை பார்க்கறாரு. பார்த்து எப்பவும் போல பேசிட்டு இருக்காரு, சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அப்போ லாவண்யா சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களுக்கு நான் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பேக்கெட் கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது யாருக்கு தெரியுமா, நீங்க கொண்டு போய் வீட்டில் அஞ்சலி அக்கா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்றாங்க. அப்படியே சரின்னு சொல்லிட்டு அந்த அல்வா வாங்கி சாப்பிட்றாரு. ஆ சரி நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. வீட்டுக்கு அல்வாவை எடுத்துட்டு போனோமா, எடுத்துட்டு போய் கொடுத்தா கண்டிப்பா அஞ்சலி அக்கா நம்ம மேல இருக்க கோவத்துல வாங்கவே மாட்டாங்களே, இவ வேற அல்வாவை கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. இங்க பாருங்க நான் தான் கொடுத்தேன்னு சொல்லி கொடுங்க, கண்டிப்பா அஞ்சலி அக்கா வாங்கிப்பாங்க, புரியுதா அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. இல்ல அக்கா என் மேல கொஞ்சம் கோவமா இருக்காங்க, அதான் என்கிட்ட பேசுறது கூட இல்லை, எப்படி வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் என்னங்க ஒரு பெரிய விஷயமா, உங்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல அபி, அவங்க கிட்ட கொடுங்க, அவங்க போயிட்டு அஞ்சலி அக்காட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. அதை கேட்டோடனே ஆ சரி சரி நான் அப்படியே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வரும்போது ஒருத்தவங்க பூ வித்துட்டே இருக்காங்க. வண்டி நின்றுட்டே இருக்கு. அப்போ வந்துட்டு பூ வாங்கிக்கோங்க, தயவு செய்து பூ வாங்கிக்கோங்க, நான் காலிலேருந்து யாருமே வாங்கலை தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த பூவை வித்தாதான் எங்கள் வீட்டுக்கு சாப்பாடே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்கும் போது ராகவ் மனசு அப்படியே கஷ்டப்படுது.
என்னது பூ விற்றதான் உங்களுக்கு சாப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், வே காலிலேருந்து விற்கவே இல்லை, தயவு செய்து உங்கள் வீட்டில் பொண்டாட்டி குழந்தைங்க எல்லாருமே இருப்பாங்க, நீங்கள் இந்த பூவை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்காரமாக சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. சரி கொடுங்க பூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கணும்னே நல்லா இருக்கணும்ப்பா, உன் பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த பூக்காரமாக போகிறாங்க. பூவை வாங்கிட்டாரு, அல்வாவும் இருக்குது, ரெண்டுமே எடுத்துகிட்டு வராரு வீட்டுக்கு. எடுத்துக்கிட்டு வரும்போது அப்படியே முரளி உட்காந்துட்டு இருக்காரு. பார்க்குறாரு ராகவ் வந்தவொடனே, என்னது இது, அபி சொன்ன மாதிரியே மல்லிகைப்பூ அல்வாவோட இவன் வீட்டுக்கு வரான். ஐயோ இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா இருக்கு, ஒன்னா சேர மாட்டாங்கன்னு நினைச்சா அபி அப்படியே பாசமா சொல்லிட்டு போறா மல்லிகைப்பூ அல்வாவோட வருவாருன்னு, அதே மாதிரி வரானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாகிறாரு. ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவம் வருது. கோவம் வந்துட்டு அப்படியே பாக்குறாரு. அபியோட ரூமை நம்ம பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், கண்டிப்பா நம்ம விடக்கூடாது, அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கறாரு. நின்றுட்டு இருக்காரு. உள்ள வராரு ராகவ். வந்தவொடனே அங்கே மல்லிகைப்பூ அல்வாவை வைக்கிறாரு. அதை பார்க்குறாங்க அபி. என்ன இது, நாம இது சும்மா தான் சொன்னோம், இவர் உண்மையாகவே வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்தா மல்லிகைப்பூ அல்வா. ஆமாம் என்ன இது ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு முரளி. பார்க்கும்போது ஓ நீ இங்கே தான் இருக்கியா, இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி முரளியை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே மல்லிகைப்பூ அல்வா எனக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களா, அப்பா நான் என்ன நினச்சேனோ அப்படியே செய்கிறீங்க, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா, என்னை நீங்கள் திட்டினீங்க பரவாயில்லை, ஆனால் உடனே சமாதானப்படுத்துறதுக்காக மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கி வந்து தரீங்க, எனக்கு உங்களை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. இவளுக்கு என்னாச்சு, ஏதாவது மென்டல் ஆகிட்டாலா என்ன, ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கா. நான் மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இவளுக்கு நினச்சிட்டு இவ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா, இவளை பார்த்தாலே கடுப்பாக இருக்கு, இவ எதுக்கு தேவையில்லாத இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்போ கூட அபி விடவே இல்லை. அப்படியே ராகவ் கிட்ட போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க, ரொமான்ஸாக பேசுகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. ஐயோ என்ன இந்த அபி இப்படி பேசுகிறா, இப்படி பண்ணுறா, ஐயோ கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் நைட்டு ஒன்றாவே இருக்கக்கூடாது, இருக்குமோ நான் விட மாட்டேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி யோசிக்கிறாரு. போறாரு. நமக்கு இருக்க ஒரே ஒரு ஆயுதம் அஞ்சலி மட்டும்தான், அஞ்சலியை மட்டும்தான் வச்சு நம்ம காய் நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அங்கேருந்து போறாரு. போயிட்டு சுந்தரிக்கிட்ட பேசுறாரு. அத்தை அங்கே என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமா அத்தை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைச்சோம், ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அந்த அபி என்கிட்டயே சொல்றா, ராகவ் எனக்கு மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கி தருவாருன்னு, அதே மாதிரி அவன் வாங்கிட்டு வரான். அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்கு அத்தை, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அத்தை, கோவமாக வருது அத்தை, ஆனால் நைட்டு அவங்க ஒன்றா இருக்கக்கூடாது அத்தை, இருக்கவும் நான் விட மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா, ஏதாவது பண்ண முடியுமா யோசிங்க அப்படின்னு சொல்கிறாரு. நானா நான் என்ன முரளி பண்ண முடியும், என்னால் என்ன பண்ண முடியும்னு நீ நினைக்கிற?
சரி நீ என்ன பண்ணுற, அஞ்சலியை விட்டுட்டு நீ நைட் எங்கேயாவது போ, போயிட்டு துணைக்கு வந்துட்டு அபியை வர சொல்லு, அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு முரளிக்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவரும் யோசிக்கிறாரு, சரியா தான் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன், முக்கியமான வேலை இருக்குன்னு நான் கிளம்பிடுறேன், அஞ்சலியை பார்த்துக்கோ, அபி வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாரு ரூமுக்கு. போனோடனே இங்கே பாருங்கள், எனக்கு நைட்டு வேலை இருக்குது, என்னால் நைட்டு உங்க கூட இருக்க முடியாது, நான் நாளைக்கு காலைல தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க முக்கியமான வேலையா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு முக்கியமான வேலை தான், உனக்கு நீ தனியாக இருக்கிறது கஷ்டமாக இருக்கும், உனக்கு வேணும்னா நீ அபியை கூப்பிட்டு படுக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைங்க பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்லை, ஒரு நைட்டு தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அந்த மாதிரிலாம் அஞ்சலி உங்களை தனியாலாம் விட முடியாது, கண்டிப்பாக உங்கள் அவங்க கூட அபி இருக்கணும், உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா யார் பண்ணுவா நைட்டில், கண்டிப்பாக நீங்கள் போய்ட்டு அபியை கூப்பிட்டு படுக்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி போகிறாங்க. போயிட்டு அபியை கூப்பிடுறாங்க. அபியும் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே எனக்கு வந்துட்டு இன்னைக்கு நைட்டு என் கூட படுத்துக்கிறியா அபி அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டவுடனே அபியும் கேட்குறாங்க, ஏன்க்கா அவர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அவருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கா, அவர் போகிறாரு, அதனால நீ என் கூட படுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் எனக்கா இருக்குது, கண்டிப்பாக நான் உங்கள் கூட வந்து படுத்துக்கிறேன், அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கேருந்து போகிறாங்க. போனோடனே அப்படியே முரளி அப்படி கேட்குறாரு, என்ன அபி வரேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அபி நான் கூப்பிட்டோன்னே வரேன்னு சொல்லிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவ என் கூட படுத்துப்பா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், பயங்கரமாக சந்தோஷமாக சிரிக்கிறாரு. என்ன அபி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம் நான் நினச்சிக்க, நான் இருக்க வரைக்கும் விட மாட்டேன், சகுனியும் இங்கே தான் இருக்கேன், நான் இங்கே இருக்க வரைக்கும் விட்டுருவேன், நான் உன்னை கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. சரிங்க அஞ்சலி நான் போயிட்டு வரேன், நீங்கள் அபியை கூட பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. சரிங்க பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்பா இப்போதான் திருப்தியாக இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்க நான் விட்டுருவேன், நான் கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன், அப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அபி சொல்கிறாங்க ராகவ் கிட்ட, நான் போயிட்டு அஞ்சலி அக்கா கூட துணைக்கி படுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்கிறாரு, ஏன் அவர் எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அவருக்கு ஏதோ நைட்டு வேலை இருக்கா அதனால போகிறாரு, நான் தான் போய் படுத்துக்க போகிறேன், அஞ்சலி அக்கா தான் கேட்டாங்க அதனால நான் போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாங்க. அஞ்சலி அக்காவை பார்க்குறாங்க. வா அபி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேங்க்கா, எல்லாமே முடிஞ்சிடுச்சு, அவருக்கும் சாப்பாடுலாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி உட்காரு அபி, இங்கேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அப்பா அப்படியே கேட்குறாங்க, உங்களுக்கு நான் மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வச்சிருக்காங்க. எதுக்கு ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அவர் தான் வாங்கிட்டு வந்தார், உங் நீங்கள் வாங்க மாட்டீங்கல்ல அதனால என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அஞ்சலிக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு எனக்கு வேண்டவே வேண்டாம், அவன் என்ன வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்பாக நான் வாங்கிக்க மாட்டேன் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக சொல்கிறாங்க. சரிக்கா சரி நீங்கள் கோவப்படாதீங்க, உங்களுக்கு வேண்டானா ஓகே நான் சாமிக்கு போட்டார் அந்த பூவை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி, அந்த ராகவ் எப்படி நடந்துக்கிறான் நீ பாத்தியா, நீ பா நீ பார்த்துட்டு தானே இருக்க, எவ்வளோ பெரிய பழியை உன் மேலே போட்டான் தெரியுமா, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல, இப்போ கூட என்னை அவன் மதிக்கவே மாட்டான், அவரு கூட மனசு கஷ்டமாக பேசுகிறான், ஒரு பொண்டாட்டியாக நான் அவருக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்கக்கூடாதா? இதில் என்ன தப்பு இருக்குது? எதுக்காக அவன் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறான்? அவருக்கு எது பண்ணாலும் அவனுக்கு பிடிக்கவே இல்லை, பண்ணாத பண்ணாதன்னு தான் சொல்கிறான். அவர் என்னோட வீட்டுக்காரர் தானே, என்ன எனக்கு எதுனா ஒன்றா நான் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்க்கா, அவர் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன என்ன அபி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அஞ்சலி. இல்லை, உங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவருக்கும் வந்துட்டு இன்னும் சுயநினைவு வரலை, அவரால் பிஸ்னஸ்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது ராகவுக்கு, அதனால தான் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவர் நல்லா தான் இருக்கார், எல்லாமே அவருக்கு நல்லா தெரியுது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், அது வரைக்கும் அவர் சும்மா இருப்பாரா? பார்க்கவே கஷ்டமாக இருக்குது, பிஸ்னஸ்னால் மைண்டெல்லாம் பிஸ்னஸில் போயிடும், அதனால தான் நான் பிஸ்னஸ் வச்சு கொடுக்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணலாம், நீங்கள் அதை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நான் படுக்கிறேன் அபி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் படுக்கிறாங்க, அபியும் படுக்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, ஆமாம் இந்த முரளி எங்கே போயிருப்பான், அதுவும் நைட்டில் அஞ்சலி அக்கா விட்டு தனியாக போகிறான்னா எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்பா ரெண்டு பேரை பிரிச்சாச்சு, இதுதான் நமக்கு வேணும், இப்போதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அபி அடுத்த நாள் காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டோடனே பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏம்மா ஏதாவது மனசு கஷ்டமாக இருக்கா, ராகவ் உன்னை ஏதாவது திட்டினானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, எதுவுமே பேசுறது இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்புறம் ஏம்மா அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அன்னைக்கு நான் மழையில் நனைஞ்சிட்டே வந்துட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு வாட்டி போயிட்டு அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வந்தா எனக்கு மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது. முரளியும் அங்கே தான் இருக்காரு, சுந்தரியும் அங்கே தான் இருக்காங்க. சுந்தரி சொல்கிறாங்க, என்ன இன்னைக்கு நீ தான் சமைக்கணும், நீ போயிட்டா வேற யார் சமைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அணுக்கு கோவம் வருது. நீ ஒன்றா போ அபி, நான் பார்த்துக்கிறேன், நான் சமைக்கிறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ போயிட்டு வா உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு, ஆனால் நீ ராகவோட போ, நான் ராகவ உன்னை உங்கள் அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் போக சொல்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ராகவும் வராரு. இங்கே பாரு ராகவ், அபி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாளாம், நீயும் கூட போ, போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் போ ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட்டு நீ இல்லை இல்லை எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, என்னால் விட்டுட்டு போக முடியாது, ஆட்டோ பிடிச்சி போகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ராகவ் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்கிறது, இதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு ஆகாஷ், எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் நேராகவே பேச மாட்டீங்களா, என்கிட்ட சொல்லி தான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பேசும்போது இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அபியை. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது அப்படியே பார்க்குறாரு, எங்கள் அம்மா வீட்டுக்கு நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே. ஆனால் அபியை பார்த்தா சந்தோஷப்படுறாங்க, ராகவை பார்த்து எதுவுமே பிடிக்கவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஆ வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே பார்க்குறாரு. சரி அபி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன திடீர்னு போகிறீங்க உடனே, இருந்து ஏதாவது காஃபி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு வேலை இருக்குது, பாட்டி அபியை விட சொன்னாங்க, அதனால தான் நான் விட்டுட்டு போனேன், நான் ஈவினிங் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன், அது வரைக்கும் அவள் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு.
என்ன அபி நீ மட்டும் வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இல்லை இல்லை பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை, அன்னைக்கு நான் அப்படியே போயிட்டேன்ல மழையில், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல உங்களுக்கு, நான் இங்கே இருக்கணும்னு நினச்சிங்க, ஆனால் நான் இருக்கலை, அஞ்சலி அக்கா அடம் பிடிச்சதுனால நான் போயிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கே தெரியும் அபி, ஓ மனசு எங்களுக்கு நல்லாவே புரியும், நீ என்ன முடிவு எடுத்தாலும் அது எங்களுக்கு சம்மதம் தான். ஏன்னா என் பொண்ணு எந்த வகையிலும் தப்பான முடிவு எடுக்க மாட்டா, யார் மனசையும் நோக்கடிக்க மாட்டான்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அபியோட அப்பா சொல்கிறாரு. சரி சரி இப்போ ஓகே தானே, எனக்கு அம்மா பிடிச்சதெல்லாம் நீ இன்னைக்கு சமைச்சு கொடுக்கணும், நல்லா சாப்பிட போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இருமா உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அத்தை வராங்க. ஆ அபி எப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ தான் அத்தை வந்தேன், நாங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வீட்டுக்காரோட சேர்ந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அன்னைக்கு அஞ்சலி அக்கா அடம் பிடிச்சாங்க, அதான் நான் போயிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி. இல்லை வெளியே கொஞ்சம் வேலை இருந்தது, கடை வரைக்கும் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உட்காருங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டோன்னே அப்படி பார்க்குறாங்க. என்ன அபி திடீர்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நான் சொன்னேன்ல அத்தை, உங்களை பார்க்கணும் போல இருந்தது, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டாளத்தை மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அபி நீ எவ்வளோ மறைக்கிறன்ற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரிம்மா உனக்கு எவ்வளோ நாள் இருக்கணும், எவ் எவ்வளோ நேரம் இருக்கணுமோ இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் ஈவினிங் போயிடுவேன், சும்மா கொஞ்ச நேரம் தான் நான் இருந்துட்டு போவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அனு எப்படி இருக்கா, ஆகாஷ் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்க, அஞ்சலி அக்கா எல்லாருமே சூப்பராக இருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி வா அபி சாப்பிட்லாம், உனக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க அம்மா மட்டும் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. சாப்பாடெல்லாம் போடுறாங்க. நல்லா போடுமா, நிறைய போடுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க அந்த அத்தை. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அபி நீ ஒரு கஷ்டத்தில் தான் சாப்பிட்றன்ற விஷயம் எனக்கு மட்டும்தான் அபி தெரியும், நீ இன்னும் கொஞ்ச நாள்ல இங்கே வந்துடுவேன்றது எனக்கும் தான் தெரியும், ஆனால் எதுவுமே நான் சொல்ல முடியாது, யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை மட்டும் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அபி நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிடு அபி நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இன்னும் எல்லாமே நான் கேட்டதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உனக்கு செய்யாமல் யாருக்குமா செய்ய போகிறேன், நீ எது கேட்டாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே அங்கேருந்து அவங்க அத்தை வராங்க. கை கழுவ போகும்போது சொல்கிறாங்க, என்ன அபி கோவத்தில் தானே சாப்பிட்ட, உன் மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதை வெளிக்காட்ட முடியாமல் தானே இவ்வளோ சாப்பிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாளத்தை. அதை கேட்டோடனே அப்படியே அபி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. ஆமாம் உனக்கு ஒன்று தெரியுமா, அவன் நல்லவனே இல்லை, அதனால தான் உன்னை கொண்டு வந்து இங்கே விட்டுருவேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. ஒரு வாட்டி நான் அவன்கிட்ட பேசி பார்க்கட்டுமா, ஆ எப்படியாவது என்னோட அபி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு அவனுக்கு நான் புரிய வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. அத்தை தயவு செய்து நீங்கள் எதுவுமே பேசவே வேண்டாம், அவருக்கும் எனக்கும் என்ன நடக்குது என்ன பிரச்சனைன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். இது எங்களுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, அதுக்கு யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது, கட்டாயப்படுத்தி யாருமே யார் கூடமே கூடவே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் வாழ்க்கை அபி ஒரு வாட்டி தான் கல்யாணம் நடக்கும், அந்த வாழ்க்கை நல்லதோ கெட்டதோ அதை சரி பண்ணி தான் நம்ம வாழணும் அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. இல்லை அத்தை கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, நீங்கள் அவர்கிட்ட எதுவுமே பேசவே கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ஆண்டாளத்தை. அங்கேருந்து அபி வராங்க. வந்தவொடனே ராகவ் வராரு. வரியா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆ சரிங்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது அப்படியே ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆமாம், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். உங்களை மாதிரி என்ன ஒரு ராக்கி பையா அவங்க அவங்க எல்லாமே என்னை பாசமாக பார்த்துப்பாங்க. நீங்கள் தான் ஹிட்லர் மாதிரி என்னை நடத்துவீங்க, எப்போ பார்த்தாலும் ஜெயிலர் மாதிரி என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பீங்க, சந்தேகப்பட்டுகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு அதுதான் வேலை, அதனால் நான் ஒன்றும் கவலைப்பட போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. நீ யாரை பற்றி தான் கவலைப்பட்டிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நான் எல்லாரை பற்றியும் கவலைப்படுவேன், இப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆனால் அஞ்சலி அக்காவுக்கு உன்னால் உனக்கு எப்படி துரோகம் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, வண்டியை நிறுத்துங்க, நான் இறங்கி நடந்தே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்கிறேன், நான் யாருக்கும் துரோகம் பண்ணலை, என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பார்த்தது எல்லாமே உண்மை இல்லை, அதில் நல்லதும் இருக்குது, அது உங்களுக்கு புரியவே இல்லை, நான் புரிய வைக்கிறேன். எனக்கு உங்ககிட்ட நான் கொஞ்சம் டைம் கேட்டேன், அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்னை இங்கே இருக்க சொல்லியிருக்கீங்க, அதுக்குள்ளே அந்த முரளியோட முகத்தை நான் கிழிக்கிறேன், அவன் கெட்டவனை நான் நிரூபிக்கிறேன், அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்காதீங்க, கண்டிப்பாக நான் நல்லவனை நிரூபிச்சுட்டு தான் நான் போவேன். ஆனால் ஒன்று, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு ஏதாவது கேட்டீங்க கண்டிப்பாக நான் மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா என் மனசை அந்த அளவுக்கு நீங்கள் காயப்படுத்தியிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீ நிரூபி, அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நிரூபிக்கிறான், கண்டிப்பாக நிரூபிக்கிறான். அந்த முரளி அந்த பொறுக்கி நாய் எல்லாமே பண்ணியிருக்கான், அவன் தான் என் வாழ்க்கை அழியறதுக்கே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அபி திட்டிகிட்டே வராங்க. வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா வீட்டுக்கு போனே எல்லாமே சந்தோஷமாக இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பாட்டி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், வீட்டில் அம்மா அப்பாலாம் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி அப்படி பார்க்குறாங்க. சூப்பர், நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு முரளி, என்ன அங்கே போய் சந்தோஷமாக இருந்தியா, சரி சரி, ஆனால் அந்த ராகவோடு தான் நீ சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் போகிற அபி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், அதுக்கப்புறம் உன்னை எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துப்பேன் தெரியுமா, என்ன மாதிரி உன்னை யாராலையுமே பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி சந்தோஷமாக பார்க்குறாரு. அப்படி சுந்தரி பார்க்குறாங்க. முரளி, நீ என்ன நினைக்கிறன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியுது, அபியை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா, நீ நினச்சிக்கிட்டே இரு, ஆனால் இதெல்லாம் பார்த்தா நடக்கிற மாதிரியே தெரியலையே, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க ஒன்றா வராங்க, பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நீ என்ன பிளான் பண்ணாலும் எல்லாமே சொதப்பிக்கிட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, அபி உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சூப்பராக இருக்காங்க, அப்பாவும் நல்லா இருக்காங்க, அம்மா எல்லாருமே நல்லா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, ஏன்னா அப்பா அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டாரு, அவருக்கு வேற உடம்பு சரியில்லை, அதனால தான், இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கேட்குறாங்க. அப்பா நல்லா தான் இருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அங்கே வந்து போகிறாங்க. உள்ளே போனோடனே அணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அனு, சமையல்லாம் நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எல்லாமே நான் தான் பண்ணேன், நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அனு.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் இப்போ தான் அம்மா கையில் சூப்பராக சந்தோஷமாக சாப்பிட்டு வந்தேன், எனக்கு பிடிச்ச எல்லாமே செஞ்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் வந்திருக்கலாம் அனு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தான் இங்கே வேலை இருக்குல்ல, நீ சமைக்கலாம் நான் தானே சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி. பார்த்தோன்னே இவளுங்க ரெண்டு பேரும் அடங்கவே மாட்டாளுங்க, எப்படியாவது இவளுங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அனுப்பலான்னு நினைக்கிறேன், அது நடக்கணும், சீக்கிரமாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி பார்த்து அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க.